ஏழு ஏழு சோனியா, எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கட்டுமா? சொல்லு. என்ன? இல்லை, இந்த காய்ச்சமே நம்ம ஊரில் மட்டும்தான் இருக்கா, இல்லை உலகம் பூரா இருக்காள? ஏன் ஏக்கில் எப்படி கேட்க? இல்லை, வேற எந்த ஊர்லேயும் இந்த காய்ச்சம் இல்லைன்னா நம்ம அந்த ஊரை பார்த்து ஓடி போயிடலாம்ல, அதான் கேட்டேன்.
லே சிவனஞ்சா, கதவு திறல.
திறக்க முடியாது.
ஏய், கதவு திற, கதவு திறங்கறல்ல.
நீங்க காய்ச்சம் காட்டான்னு சொன்ன.
லீவ் நாள்ல தானே போப் போற, அதுக்கு வலிக்குதா? கதவு திற.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
சரி, நீ போக வேண்டாம், கதவு திற.
நீ அட்வான்ஸ் போய் திருப்பி கூட அப்படின்னா தான் திறப்பேன்.
சரில, முதல்ல கதவை திற.
திறக்க முடியாது, முடியாது, முடியாது.
பண்ணியா?
அம்மா, அக்கா, அக்கா, கதவு திறக்கா. அம்மா, அம்மா, திறமா. அக்கா, கதவு திறக்கா. அம்மா,
திறக்க முடியாது, முடியாது, முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.